எங்கள் பெண் குலம்தான் உங்களை போற்றி பாராட்டுகின்றது. உங்கள் ஆண் குலமோ உங்களை புரிந்து கொள்ளாமல் ஏதேதோ பேசுகிறது. இதை வைத்து பார்க்கும்போது ஆண்களுக்கு இதயமே இல்லை என்று தோன்றுகிறது.
என்ன தேவி அப்படி சொல்லிவிட்டாய்? இதயம் இல்லாமல் பூலோகத்தில் இருக்கும் ஆண்கள் எல்லாம் எப்படி வாழ முடியும்?
இப்போதும் சொல்லுகிறேன், இதயம் எங்கள் பக்கம்தான்.
எப்படி?
உங்களின் வலது பக்கம் யாருடையது?
எனக்கு சொந்தமானது.
இடது பக்கம் அப்படியானால் எனக்கு சொந்தமான இடது பாகத்தில் தானே இதயம் இருக்கிறது.
உன்னை சேர்ந்தது. உண்மைதான் தேவி, என் இதயத்தில் நீ இருப்பதால் தான் எல்லா உலகிற்கும் நான் அதிபதியாக விளங்குகிறேன்.
அது சரி, அந்த பரமதத்தனை என்ன செய்ய போகிறீர்கள்?
புனிதவதியையும் அந்த பரமதத்தனையும் வைத்து ஒரு அற்புதத்தை செய்து காட்டப் போகிறேன்.
இதென்ன கூத்து?
கூத்தாடுபவன் தானே நான்.
என்ன நாடகத்தை ஆடப் போகிறீர்களோ?
பொறுத்திருந்து பார்.
நீலாம்பிகை, இந்த நாகைப்பட்டினத்தில் உன் மைந்தன் பரமதத்தனை பற்றி தான் எங்கு பார்த்தாலும் பிரமாதமாக பேசிக் கொள்கிறார்களாம்.
அப்படி என்ன பேசிக் கொள்கிறார்கள்?
பெரியோரிடமெல்லாம் சென்று கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை நேரில் காட்ட முடியுமா என்று கேள்விகளை கேட்டு அவர்கள் மனதை புண்படுத்துகிறானா. எனக்கு புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
இதோ பாருங்கள், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை செய்து விட்டார், எல்லாம் சரியாகிவிடும்.
சரி, இவன் குணமறிந்து இவனுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளும் பெண்ணாக அமைய வேண்டுமே.
காரைக்காலில் நம் உறவினர் தனதத்தருக்கு புனிதவதி என்றொரு பெண் இருக்கிறாளே, அவள் மிகவும் பொறுமைசாலியாம். நம் பரமதத்தனுக்கு பொருத்தமானவளா இருப்பாள் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, அந்த பெண்ணை மணக்க இவன் சம்மதிக்க வேண்டும், இவனை அந்த பெண்ணுக்கு பிடித்திருக்க வேண்டும்.
நீங்களே எல்லாம் பேசிக் கொண்டு இருக்காதீர்கள். நாம் நேரில் சென்று பெண்ணை பார்த்து விட்டு வந்தால் சரியாகிவிடும்.
அப்படி வேண்டாம், அதற்கு வேற ஒரு வைத்தியம்.
என்ன செய்ய போகிறீர்கள்?
பல்லவா
ஐயா வந்துட்டேனுங்க.
வியாபார விஷயமாக காரைக்காலில் இருக்கும் தனதத்தர் வீட்டுக்கு நம் பரமதத்தனை அனுப்புகிறேன். நீயும் அவனுடன் சென்று அவர் மகள் புனிதவதியை கல்யாணம் செய்து கொள்ள பரமதத்தன் பிரியப்படுகிறானா என்பதை மட்டும் கவனித்து வா. அப்படி அந்த பெண்ணை அவனுக்கு பிடித்து விட்டது என்று உனக்கு தெரிந்தால் உடனே எங்களுக்கு தகவல் அனுப்பு. மற்றவைகளை நாங்கள் வந்து பேசிக் கொள்கிறோம்.
ஓ, பரமதத்தருக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு முடிவு கட்டிட்டீங்களா?
ஏனடா கத்துகிறாய்? பரமதத்தா, பெரியோரிடமெல்லாம் சென்று கடவுளை பார்த்திருக்கிறீர்களா, அவரை நேரில் காட்ட முடியுமா என்றெல்லாம் வலுச்சண்டைக்கு போகிறாயாமே.
அப்பா, இப்போது தங்களிடமும் அதே கேள்வியை கேட்கிறேன். கடவுளை உங்களால் காட்ட முடியுமா?
அப்படி காட்டினாலும் உன் போன்றவர்கள் கண்களுக்கு தெரியாதேடா.
சரி, நீங்களாவது கடவுளை பார்த்திருக்கிறீர்களா?
பார்த்தாய் அவன் பேச்சை?
சரி, ஏதோ பேச வேண்டும் என்று சொன்னீர்களே, முதல்ல அதை சொல்லுங்கள்.
என்னப்பா சொல்ல போகிறீர்கள்?
பரமதத்தா, காரைக்காலில் இருக்கும் நம் உறவினர் தனதத்தரும் நானும் சேர்ந்து நடத்திய வைர வியாபாரத்தின் கணக்கு வழக்குகளை நீண்ட நாட்களாக பார்க்கவே இல்லை. நீ இன்றே சென்று அதன் லாப நட்டங்களை சரிபார்த்துக் கொண்டு வா.
இதற்கெல்லாம் நான் தான் போக வேண்டுமா? நீங்கள் போகக்கூடாதா அப்பா?
உன் அப்பா எத்தனை நாளைக்கு இதையெல்லாம் கவனிப்பார்? நீ போகக்கூடாதா?
சரிம்மா, நானே போய் வருகிறேன். பல்லவா
வந்துட்டேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, குழந்தைய நான் பாத்துக்கிறேன்.
வாருங்கள் ஐயா, வாருங்கள். எங்கு வந்தீர்கள்? என்ன வேண்டும் உங்களுக்கு?
நம்ம வடக்கு தெருவில் இருக்கிறாரே வைத்திலிங்கம், அவருடைய பொண்ணுதான் இது. இந்த தம்பிதான் அவருடைய மாப்பிள்ளை. நேத்து தான் நம்ம ஊர் கோயில்ல கல்யாணம் நடந்தது. இன்னைக்கு மறுவீடு போறாங்க. நம்ம காரைக்கால் ஊருக்கே பெரியவங்களா இருக்கிற உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கிறாங்க. கும்பிட்டுக்கங்க,
சற்று பொறுங்கள். தருமவதி,
இதோ தட்டிலே தாம்பூலங்கள், நிறைய பொற்காசுகள் அனைத்தும் தயாராக வைத்திருக்கிறேன். இளம் தம்பதிகள் உங்களிடம் வாழ்த்து பெற வந்தாலே வழக்கமாக இவையெல்லாம் கொடுப்பீர்கள் என்றுதான் எனக்கு தெரியுமே.
கணவனின் குறிப்பறிந்து நடக்கும் மனைவியாக அமைந்து விட்டால் அந்த குடும்பத்தில் கவலை என்ற சொல் நுழைவதற்கு இடமே இல்லை.
கும்பிட்டுக்கங்க, கும்பிட்டுக்கங்க.
நீங்கள் இருவரும் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி எல்லா நலனும் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
பாடுபட்டு நீங்க தேடி வைக்கிற தனத்தை எல்லாம் சேர்த்து வைக்காம வர்றவங்களுக்கு வாரி வாரி வழங்கி தத்தம் பண்றதுனாலதான் உங்க அப்பா அம்மா உங்களுக்கு தனதத்தர்னு பேர் வச்சிருக்காங்க போல இருக்கு. ஐயா, நீங்க கற்பகோடி காலம் நல்லா வாழணும். நாங்க வர்றோம் ஐயா.
நல்லது. தருமவதி, இறைவன் நமக்கு இரண்டு கைகளை படைத்ததின் நோக்கமே தான தர்மங்களை செய்வதற்காகத்தான். அப்படி செய்யும் போது அதில் கிடைக்கும் நிம்மதி வேறு எதிலும் இல்லை.
அது சரி, தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன?
பலனை எதிர்பார்த்து செய்வதுதான் தானம். எந்த பலனையும் எதிர்பாராமல் கொடுப்பதுதான் தர்மம்.
இப்படி தான தர்மங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லும் தாங்கள் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நமது மகள் புனிதவதியை இன்னும் கன்னிகாதானம் செய்து கொடுக்காமல் இருக்கிறீர்களே.
என்ன செய்வது? ஒரு பெண்ணை பெற்றோம், கண்ணை போல் அவளை வளர்த்து வருகிறோம். அவள் கன்னியாகவே இருந்து கடவுளுக்குத்தான் தொண்டு செய்வேன் என்று சொல்கிறாளே தவிர கல்யாண பேச்சை கனவிலும் நினைக்க மாட்டேன் என்கிறாளே.
சிவபெருமானே, இந்த சிறியாளுக்கு அருள் செய்யப்பா.
ஏமா, இந்த சின்ன வயசுலயே சிவபெருமான் மேல இவ்வளவு அன்பு செலுத்துறீங்களே, மத்தவங்க மேல உங்களுக்கு அன்பே இல்லையா?
பல்லவி, அன்பு வேறு சிவம் வேறல்ல. அன்பே சிவம். அந்த அன்புதான் சிவம் என்று உணர்ந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து விடுவார்கள். அம்மா, இங்கே அனுதினமும் மனமுருக ஈசன் மேல் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் தங்களிடம் என் சக்திக்கேற்றபடி ஒரு சிறு கேள்வியை கேட்கலாமா?
தாராளமாக கேட்கலாம்.
நான் கன்னியாகவே இருந்து கடவுளுக்கு தொண்டு செய்யலாம் என்று நினைக்கிறேன். என் பெற்றோர்களோ கண்டிப்பாக என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள். இவ்விரண்டில் எது சிறந்த வழி?
புனிதா, பெண்ணாக பிறந்தவள் ஓர் ஆணுக்கு வாழ்க்கைப்பட்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்திவிட்டால் அதுவே சிறந்த தர்மம். சுருக்கமாக சொன்னால் கணவனின் குணமறிந்து நடக்கும் உத்தமி என்று பெயர் பெற்றுவிட்டால் அதுவே கடவுளுக்கு அவள் செய்யும் தொண்டு. அப்படி குடும்ப வாழ்க்கையில் குறைவில்லாமல் வாழ்ந்த பெண்ணுக்குத்தான் சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நீ கன்னியாக இருக்கும் எண்ணத்தை விடுத்து ஒரு கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வா.
நல்லது தாயே, உங்கள் உத்தரவை ஆண்டவன் உத்தரவாக மதித்து நடக்கிறேன். நான் வருகிறேன்.
அம்மா, எனக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
மகளே, உன்னையும் அடக்கி ஒடுக்கி ஓரிடத்தில் உட்கார வைக்க விரைவில் ஒரு நல்ல மாப்பிள்ளை வருவான். போய் வா.
அப்பா, இன்னைக்குதான் நல்ல செய்தி கிடைச்சது. வாங்கம்மா போலாம். நல்ல பாம்பு, கல்லுல கம்புல.
பல்லவி, அதை அடித்து விடாதே. நாம் அதை ஒன்றும் செய்யாவிட்டால் அது நம்மை ஒன்றும் செய்யாது. அதனால் தான் ஆண்டவன் அதற்கு விஷத்தை வைத்தும் நல்ல பாம்பு என்று பெயர் வைத்திருக்கிறார்.
இருந்தாலும் இதுகளெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா.
என்னோடு வா, சத்தம் போடாதே, வா என்னுடன். பல்லவி, பார்த்தாயா இந்த அதிசயத்தை? என் அறையில் நான் தனியே வைத்து பூஜை செய்வதற்காக இங்கே ஒரு லிங்கத்தை காட்டி இந்த பாம்பு படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறேன். என்னை ஆளும் ஈசனுக்கு ஆபரணமாக திகழும் நாகமே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்?